ஓம் சரவண பவ. ஓம் முருகா போற்றி. உங்கள் வாழ்க்கையில் விதி விளையாடுகிறதா அல்லது உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு கவலையா? இதோ அதற்கான பரிகாரம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, உகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
Murugan உக்கு உகந்த நாளன்று, அதாவது சஷ்டி, கிருத்திகை அல்லது செவ்வாய்க்கிழமை அன்று திருச்செந்தூர் சென்று Murugan ஐ வழிபடவும். முதலில் கடலில் குளித்துவிட்டு அப்படியே நாழிக்கிணறு சென்று குளித்துவிட்டு Murugan ஐ வழிபட செல்ல வேண்டும். Murugan ஐ வணங்கும் போது நீ எனக்காக இதை செய்தால் நான் உனக்கு கைமாறு செய்கிறேன் என்று வேண்டுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் Murugan லஞ்சம் வாங்குவதில்லை. Murugan இடம் வேண்டும் போது என் வாழ்க்கையில் நடக்கும் துன்பங்கள், துயரங்கள், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்னோடு எப்போதும் உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் இருந்தாலே எனக்கு போதும் என்று வேண்டுங்கள். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்ற நிலையில் இருந்தாலும் மனதார வேண்டினால் கருணையே கடலாக கொண்டு காட்சி தரும் thiruchendurmurugan நினைத்தது நிறைவேறும் வரை உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து காப்பாற்றுவார். அதன் பிறகு உங்களால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்யுங்கள். Murugan அருளோடு. கந்தனை நம்பினோர் கைவிடப்படார். வேலும் மயிலும் சேவலும் துணை. karunaikadalekandhapotri. வணக்கம்.